அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். அவசர பணி நிமித்தமான வெளியூர் பயணத்தால் வெளிப்புறத்திலிருந்து படப்பிடிப்பை செய்ய வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கின்றது. இதில் ஏதாவது சவுண்ட் காட்சிகளில் இடையூறுகள் இருந்தால் மன்னித்துக் கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையுடன் காசாவை நோக்கி சென்று கொண்டிருந்த குளோபல் சுமுத் புளோட்டிலா கப்பல் இஸ்ரேலிய இராணுவத்தினரால் கடத்தப்பட்டிருக்கின்றது. கப்பலில் சென்ற மனிதநேய பணியாளர்களை பல நாடுகள் நம்ப வைத்து கழுத்தறுத்திருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே மிக முக்கியமான ஒரு சோகமாக மாறியிருக்கின்றது. அடுத்து ஹமாஸ் இயக்கத்தினர் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை காசாவிலிருந்து கொடுத்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசா கடற்படையில், அதாவது குளோபல் சுமுத் புளோட்டிலா, ஸ்வீடனை சேர்ந்த ஆர்வலர் கிரேட்டா துன்பர்க் தலைமையிலான அணியினர் காசா மக்களில் ஸ்டேலின் உடைய முற்றுகையை உடைக்கும் முகமாக அங்கு குழந்தைகளின் பசி பட்டினியை போக்கும் நோக்கத்தில் அவர்களுடைய கப்பல்கள் 50க்கும் மேற்பட்ட கப்பல்கள் காசாவை நோக்கி புறப்பட்டு சென்றார்கள். அது தொடர்பான விரிவான விடயங்களை ஏற்கனவே பல காணொளிகளில் நாங்கள் பேசியிருக்கின்றோம். அதனால் அந்த விடயங்கள் குறித்து அதிகம் பேச வேண்டிய தேவையில்லை. இந்த நிலையில் காசாவை நோக்கி சென்று கொண்டிருந்த கப்பல்கள் காசாவை மிகவும் அண்மித்திருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேலிய கடற்படை கப்பலுக்குள் பலவந்தமாக ஏறி கப்பலை கடத்தி சென்றிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. கப்பலில் இருந்த ஆர்வலர்கள் கிரேட்டா துன்பர்க் உட்பட அனைவரும் கைது செய்யப்பட்டிருப்பதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. மனிதநேய அடிப்படையில் ஸ்டேலின் உடைய இனப்படுகொலையையும் ஸ்டேலினுடைய காசா முற்றுகையையும் உடைத்து உலகிற்கு ஒரு செய்தியை சொல்வதற்காக சென்ற மனிதநேய ஆர்வலர்கள் இன்று இஸ்ரேலிய கடற்படையால் இராணுவத்தினரால் கொடூரமாக கைது செய்யப்பட்டு அவர்கள் சிறை கொட்டடிக்குள் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே மிகப்பெரிய சோகமான விடயமாக மாறியிருக்கின்றது. இத்தாலி தங்களுடைய போர்க்கப்பலை அனுப்புகின்றார்கள், ஸ்பெயின் அனுப்புகின்றார்கள், இறுதியில் துருக்கியும் தங்களுக்கு ஆதரவாக போர்க்கப்பலை அனுப்பியிருப்பதாக அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதேபோல ஸ்டேலின் உடைய எல்லைக்குள் கப்பல் செல்லும் வரை சென்ற போர்க்கப்பல்கள் எந்த இடத்தில் கப்பல்களுக்கு பாதுகாப்பு தேவையோ அந்த இடத்திற்குள் செல்லாது வெறுமனே உலகிற்கு வேண்டுமென்று ஒரு நாடகமாக அந்த கப்பலை பாதுகாப்பதைப் போல குளோபல் சுமுத் புளோட்டிலா கப்பலை தாங்கள் காசா மக்களுக்கு உதவிகளை கொண்டு செல்ல தாங்கள் அழைத்துச் செல்வதைப் போல போக்கு காட்டிய ஸ்பெயின், இத்தாலி, துருக்கி போன்ற நாடுகளின் இரட்டை வேடம் இதில் தெளிவாக அம்பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஏனெனில் எந்த இடத்தில் கப்பலுக்கு பாதுகாப்பு தேவையோ அந்த இடத்திற்கு செல்லாமல் அவர்கள் இத்தாலியாக இருக்கலாம், ஸ்பெயினாக இருக்கலாம், துருக்கியாக இருக்கலாம், வெறும் வாய்ச்சவடாலை அனுப்பி ஊடகங்களுக்கு தீனி போட்டுவிட்டு இஸ்ரேல் எல்லையில் கப்பல் கைது செய்யப்படும் வரை அவர்கள் அந்த இடத்துக்கு செல்லவில்லை என்பதுதான் இங்கே மிகப்பெரிய ஒரு வேதனையான விடயமாக இருக்கின்றது. எனவே ஸ்பெயின், இத்தாலி, துருக்கி போன்ற நாடுகள் தங்களுடைய உண்மை முகத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இவர்கள் ஏனைய நாடுகளைப் போல வெளிப்படையாகவே ஆரம்பத்திலிருந்தே பாதுகாப்பை கொடுக்காது விட்டால் கூட இவர்கள் நம்பி சென்றிருக்க மாட்டார்கள் என்பதுதான் இங்கே முக்கியமான விடயம். குளோபல் சுமுத் புளோட்டிலாவை இஸ்ரேல் சட்டவிரோதமாக, ஏனெனில் அது இஸ்ரேலிய கடற்பரப்புக்குள் வைத்து கைது செய்யப்படவில்லை, காசாவை எட்டிய சர்வதேச கடற்பரப்புக்குள் வைத்து சட்டவிரோதமாக கைது செய்த இஸ்ரேலிய கடற்படைக்கு எதிராக மிகப்பெரிய அளவிலான போராட்டங்கள் உலகம் முழுவதும் வெடித்திருக்கின்றன. இத்தாலியினுடைய தலைநகர் Rome, Brussels, Berlin, Barcelona, Istanbul, Kayseri, Britain பல்வேறுபட்ட இடங்களில் மிகப்பெரிய அளவில் மக்கள் ஒன்று கூடி இந்த கப்பலை சிறைப்பிடித்த இஸ்ரேலிய அரசுக்கு எதிராக, இஸ்ரேலிய படைகளுக்கு எதிராக தங்களுடைய எதிர்ப்புகளை தற்போது வெளியிட்டு வருகின்றார்கள் என்ற செய்தியை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. என்ன எதிர்ப்புகளை வெளியிட்டாலும் இந்த நாடுகள் இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்புக்கு எதிராக அல்லது இஸ்ரேலினுடைய கடற்படைக்கு எதிராக இந்த நடவடிக்கைகளும் எடுக்கப் போவதில்லை என்பதுதான் இங்கே வேதனை மிக்க உண்மையாக இருக்கின்றது. ஏனெனில் அப்படி உண்மையில் இவர்கள் இஸ்ரேலிய இராணுவத்துக்கு எதிராக இந்த படையணிக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று நினைத்திருந்தால் இவர்கள் காசாவை நோக்கி காசா வரை இந்த போர்க்கப்பல்கள் துணைக்கு சென்றிருக்கலாம். இந்த நிலையில் ஒரு கவலையான விடயமும் வெளிப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலின் உடைய மிகவும் பாதுகாப்பு நிறைந்த கொடூரமான சிறைக்கு இந்த கைதிகள் என்று சொல்ல முடியாது, இந்த மனிதநேய ஆர்வலர்கள் கடற்படையை சேர்ந்தவர்கள் இஸ்ரேலினால் கைதிகளாக்கப்பட்டிருக்கின்றார்கள். புளோட்டிலா ஆர்வலர்கள் சிறைப்படுத்தப்பட்டிருக்கலாம் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஏனெனில் 500 முதல் ஆயிரக்கணக்கான மனிதநேய ஆர்வலர்கள் இந்த காசாவுக்கான கப்பல் தொகுதியில் சென்றிருக்கின்றார்கள். எனவே இவர்கள் அனைவரும் இஸ்ரேலிய கடற்படையால் மிகவும் பெரிய அளவில் அங்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட்ட சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்த சிறைச்சாலை கெட்சியோட் சிறை என்று சொல்லக்கூடிய இந்த சிறை இஸ்ரேலினுடைய துன்புறுத்தல்கள் மற்றும் பல்வேறுபட்ட நடவடிக்கைகளுக்கு ஒரு பேர் போன சிறையாக இருக்கின்றது. இந்த சிறைக்குத்தான் இந்த ஆர்வலர்கள் மாற்றப்பட்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு துயரமான செய்தியையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நூற்றுக்கணக்கான மக்களை வைத்திருக்கக்கூடிய இந்த சிறைகள் தளவாட ரீதியாக கடினமானது என்பது மட்டுமல்ல, இஸ்ரேலினுடைய கொடூரங்கள் மற்றும் சித்திரவதைகள் மற்றும் மிகப்பெரிய அளவிலான துன்புறுத்தல்களுக்கும் பேர் போன சிறை என்று கூறப்படுகின்றது. எனவே இந்த ஆர்வலர்கள் காசா மக்களுக்காக தங்கள் உயிரை துச்சமென மதித்து சென்றவர்கள் இன்று இஸ்ரேலிய கடற்படையால் அத்துமீறி கடற்பரப்பில் வைத்து கைது செய்யப்பட்டு கடத்தப்பட்டு இஸ்ரேலிய சிறை கொட்டடைக்குள் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த கப்பலை காசாவுக்கு கொண்டு செல்வதில் உலகம் தோல்வியடைந்து விட்டது, மனிதநேயம் தோல்வியடைந்து விட்டது. இனிவரும் நாட்களில் இந்த பணை கைதிகளாக இஸ்ரேலினால் சிறைப்பிடிக்கப்பட்ட இந்த கப்பலில் சென்ற மனிதநேய ஆர்வலர்களை ஆவது மீட்டு வர வேண்டியது உலகின் மிக முக்கியமான ஒரு கடமையாக இருக்கின்றது என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். அதை உலகம் எவ்வாறு செய்யப்போகின்றார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக அமைந்திருக்கின்றது. அடுத்து காசா கடற்படையை இஸ்ரேல் இடைமறித்திருப்பது மிக கடுமையான ஒரு குற்றம் என தென்னாப்பிரிக்கா தெரிவித்திருக்கின்றது. குளோபல் சுமுத் கடற்படையில் இருந்த படகுகளை இஸ்ரேல் கைப்பற்றியிருப்பது காசாவில் துன்பத்தை நீக்குவதற்காக சென்ற ஒரு மனிதநேய ஆர்வலர்களுக்கு விடுக்கப்பட்ட மிக கடுமையான குற்றம் என்று தென்னாப்பிரிக்க ஜனாதிபதி சிரில் ரமபோசா தெரிவித்திருக்கின்றார். இனவெறி எதிர்ப்பு சின்னம் நெல்சன் மண்டேலாவினுடைய பேரன் அவர்களும் கடற்படையில் உள்ள தென்னாப்பிரிக்கவர்களை உடனடியாக விடுதலை செய்வதற்கு தென்னாப்பிரிக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். தென்னாப்பிரிக்க அரசும் இது தொடர்பில் தாம் மிகப்பெரிய அளவில் கவனம் எடுத்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். அதேபோல இந்த கடற்படையில் துருக்கியை சேர்ந்த 30 குடிமக்கள் கைது செய்யப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் காசா உதவி கடற்படையில் இருந்த துருக்கி குடிமக்களை இஸ்ரேலிய கடற்படை கைது செய்ததை ஸ்தான்புல் விசாரித்து வருவதாக தெரிவித்திருக்கின்றார்கள். துருக்கி மக்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும், இந்த கப்பலில் கைது செய்யப்பட்டவர்கள் அனைவரையும் விடுதலை செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் அவர்கள் விடுத்திருக்கின்றார்கள். மற்றும் இது ஒரு மோசமான பயங்கரவாதம், கொள்ளை, பொருள் சேதம் மற்றும் சித்திரவதை குறித்து ஆராயும் நடவடிக்கைகளான சட்டத்தில் இது தொடர்பில் வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் துருக்கி தெரிவித்திருக்கின்றார்கள். துருக்கியினுடைய விடயங்கள் அனைத்துமே பேச்சுக்களாகவும் வெறும் வாய்ச்சவடாலாகவும் இருக்கின்றதொழியே உருப்படியான ஒரு நடவடிக்கை அவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக எடுத்திருக்கின்றார்களா என்று சொன்னால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அங்கிருக்கும் மக்களை சொல்லவில்லை, மக்கள் மிகுந்த உணர்வுபூர்வமாக இருக்கின்றார்கள். அதனால் தான் 30க்கு மேற்பட்ட ஆர்வலர்கள் இந்த படகுகளில் காசா நோக்கி பயணித்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த எர்டோகனும் துருக்கி அரசும் வெறும் வாய்ச்சவடாலும் வெற்று கண்டனங்களும் கடும் கண்டனங்களையும் வெளியிடுவதை தவிர இந்த காசா குடிமக்களுக்காக உள்ளார்ந்து எதையும் செய்யப்போவதில்லை என்பதுதான் இங்கே மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அடுத்து இத்தாலியினுடைய சுயரூபம் குறித்தும் இத்தாலியினுடைய பிரதமர் ஜார்ஜியோ மெலானி குறித்தும் ஏற்கனவே தெரிவித்திருந்தோம். அதை வெளிப்படுத்தும் விதமாக இன்று இவ்வளவு பேரை அத்துமீறி இஸ்ரேலிய கடற்படை கைது செய்திருக்கின்றார்கள், கடத்தி சென்றிருக்கின்றார்கள். அவர்கள் குறித்து இஸ்ரேல் குறித்து கண்டனம் தெரிவிப்பதற்கப்பால் அந்த பெண்மணி ஜார்ஜியோ மெலோனி என்பவர் காசா உதவி கடற்படை படகுகளால் பாலஸ்தீனர்களுக்கு எந்த நன்மைகளும் கிடையாது, அவர்கள் முற்றுகையை மேற்கொண்ட முயற்சியை ஏளனம் செய்யும் விதமாக ஜியார்ஜியோ மெலோனி மீண்டும் விமர்சித்திருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றிய கூட்டத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இவை அனைத்தும் பாலஸ்தீன மக்களுக்கு எந்த நன்மையையும் கொடுக்காது என்ற ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். இத்தாலி எவ்வளவு தூரம் காசா மக்களினுடைய முதுகில், பாலஸ்தீனர்களுடைய முதுகில் குத்தியிருந்தார்கள் என்பதை தெரிவித்திருந்தோம். இன்றைய தினம் இவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்புகள் மேலும் அதை உறுதிப்படுத்தும் வகையில் தான் அமைந்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
அடுத்து இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பு பகுதிகளில் இருந்து ஏற்றுமதி செய்யப்படும் அத்தனை பொருட்களுக்கும் ஸ்பெயின் தடை விதித்திருக்கின்றார்கள். காசா போருக்கு அடிப்படை காரணங்களில் ஒன்று இஸ்ரேல் பாலஸ்தீனத்தின் பல பகுதிகளை ஆக்கிரமித்து தன்னுடைய நாட்டை விரிவடைவதுதான் என தெரிவித்திருக்கும் ஸ்பெயின் மேற்கு கரையில் மட்டுமல்ல, இஸ்ரேலுக்குள் இருந்து எந்த இடத்தில் ஒரு பொருட்கள் ஸ்பெயினுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டாலும் அதற்கு தடை விதிப்பதாகவும் இஸ்ரேலுடனான ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகம் அனைத்தையும் தாம் இடைநிறுத்தி வைக்கப் போவதான அறிவிப்பை ஸ்பெயின் வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து காசாவிலிருந்து அல்கசாம் படைப்பிரிவினர் இஸ்ரேல் மீது இரண்டாவது அலை ஏவுகணை தாக்குதலை நடத்தி மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார்கள். காசா முழுவதையும் முற்றுகையிட்டு விட்டோம், ஹமாஸ் தோல்வியடையும் தடவாயில் இருக்கின்றார்கள் என பல விடயங்களை இஸ்ரேல் கூறியிருக்கும் வேளையில் நேற்றைய தினம் இரவு 5 ராக்கெட்டுகள் காசாவிலிருந்து இஸ்ரேல் நோக்கி ஏவப்பட்டது. அதில் 3 இடைமறிக்கப்பட்டதும் 2 மக்கள் நடமாட்டமில்லாத பகுதிகளில் விழுந்ததாக இஸ்ரேல் தெரிவித்தார்கள். இன்றும் அதிர்ச்சி கொடுக்கும் விதமாக 3 ராக்கெட்டுகள் காசாவிலிருந்து இஸ்ரேலிய நகரங்களை நோக்கி ஹமாஸ் அல்கசாம் படைகளால் ஏவப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த ஏவுகணைகளை தாம் இடைமறித்து விட்டதாக இஸ்ரேல் தெரிவித்தாலும் ஒரு ஏவுகணை இஸ்ரேலிய நகரங்களுக்கு அண்மையில் விழுந்து வெடித்ததால் மிகப்பெரிய அளவில் அங்கு சைரன்கள் ஒலிக்க விடப்பட்டது என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. அடுத்து கவுதி படைகள் மீண்டும் தெற்கு நகரமான ஈலாட்டை குறிவைத்து இன்றும் ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த ட்ரோன் தாக்குதல் காரணமாக இஸ்ரேல் முழுவதும் சைரன்கள் ஒலிக்க விடப்பட்டு மிகப்பெரிய அளவில் மக்கள் பதுங்கு குழிகளுக்கு கொண்டு செல்லப்பட்டார்கள். இந்த ட்ரோன்களை தாம் இடைமறித்து விட்டதாக இஸ்ரேல் தெரிவித்தாலும் கூட மீண்டும் தொடர்ச்சியாக காசா மக்களுக்கு ஆதரவாக தங்களுடைய ட்ரோன் தாக்குதல்கள் தொடரும் என்பதை ஏமன் ஹவுதி படைகளும் தெரிவித்திருக்கின்றார்கள். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.